இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 189. நயீம் விதவையின் மகன். சேசுவின் நாட்களில் நயீம் சற்று முக்கியம் வாய்ந்த பட்டணமாக இருந்திருக்க வேண்டும். அது பெரிய பட்டணம் அல்ல, ஆனால் நன்றாக அமைக்கப்பட்டது. மதில்களால் சூழப்பட்டிருந்தது. ஹெர்மோன் மலையின் தொடர்பான ஒரு தாழ்ந்த குன்றின் மீது அமைந்தது. அதிலிருந்து வடகிழக்காக விரியும் ஒரு செழிப்பான சமவெளியும் இருந்தது. எண்டோரிலிருந்து நயீமுக்கு வர யோர்தானுக்கு உபநதியாகிய ஒரு சின்ன ஆற்றை கடந்து வர வேண்டும். ஆனால் யோர்தானும் அதன் பள்ளத்தாக்கும் இப்பொழுது கண்ணில் தென்படவில்லை. ஏனென்றால் கிழக்கே கேள்வி அடையாளம் போல் வளைந்த குன்றுகள் அவற்றை மறைக்கின்றன. ஏரி பிரதேசத்தை ஹெர்மோனும் அதன் கிராமங்களுடனும் இணைக்கிற ஒரு பெரிய சாலை வழியாக சேசு வருகிறார். எண்டோர் ஊரிலிருந்து பலர் சேசுவை பின்தொடர்ந்து போகிறார்கள். அவர்கள் தங்களுக்குள் ஊக்கமாக பேசிக்கொள்கிறார்கள். நயீமின் மதில் சுவருக்கும் அப்போஸ்தலர் குழுவிற்கும் இடையே ஏறக்குறைய 200 கெஜ தூரம்தான் அதிகபட்சமாக இருக்கும். அவர்கள் வருகிற பெரிய சாலை நேரே பட்டண வாசல் ஒன்றை நோக்கி செல்கிறது. அது பகல் வேளையாதலால் வாசல் அகல திறந்திருக்கிறது. பட்டண மதில்களுக்குள்ளே என்ன நடக்கிறதென்று பார்க்க முடிகிறது. அங்கே அப்போஸ்தலர்களுடனும் புதிதாய் மனம் திரும்பிய மனிதனுடனும் பேசிக்கொண்டிருக்கிற சேசு ஒரு மரண ஊர்வலம் அவர்களை நோக்கி வர காண்கிறார். அழுகிறவர்களின் பெரும் சத்தமும் கிழக்கத்திய காட்சிகளும் காணப்படுகின்றன. ஆண்டவரே, போய் பார்ப்போமா என்று பலர் சேசுவிடம் கேட்கிறார்கள். எண்டோர் வாசிகள் முந்திக்கொண்டு பார்க்க ஓடுகிறார்கள். சேசுவும் விட்டு கொடுத்து சரி போவோம் என்கிறார். அருளப்பரிடம் யூதாஸ் சொல்கிறான், அது ஒரு பையனாகத்தான் இருக்க வேண்டும். பாடையில் எத்தனை பூக்கள், எத்தனை நாடாக்கள் பாரும் என்கிறான். அல்லது ஒரு கன்னியாயிருக்கும் என்கிறார் அருளப்பர். இல்லை, நிச்சயம் இது ஒரு இளைஞன்தான். பயன்படுத்தப்பட்டிருக்கிற நிறங்களை பாருங்கள். மேலும் அங்கே பசும் தலையும் இல்லை என்கிறார் பர்த்தலமேயு. மரண ஊர்வலம் மதில்களுக்கு மறுபக்கமாக வருகிறது. பாடையில் இருக்கிறது என்னவென்று பார்ப்பது சாத்தியமில்லை. தோள் மட்டத்திற்கு அதை சுமந்து வருகிறார்கள். வெளித்தோற்றமாக காணக்கூடியதை வைத்து அது துணிக்கட்டுகளால் கட்டப்பட்டு ஒரு மூடு துகிலால் மூடப்பட்ட சடலம் என்று காண முடிகிறது. அது வளர்ச்சியடைந்த ஆளினுடையது என்றும் தெரிகிறது. ஏனென்றால் சடலம் பாடையின் நீளத்திற்கு இருக்கிறது. ஒரு ஸ்திரீ முக்காடிட்டபடி அழுது கொண்டே அதன் பக்கத்தில் நடக்கிறாள். அவளுடைய உறவினரும் நண்பரும் அவளை தாங்கிக் கொள்கிறார்கள். அந்த சம்பிரதாய ஒப்பாரி கூட்டத்தில் அவள் ஒருத்தியுடையதுதான் உண்மையான கண்ணீர். பாடையை சுமக்கிறவர்களில் ஒருவன் ஒரு கல்லில் அல்லது மேட்டில் இடறி கால் தவறி பாடை குலுங்கினால் அந்த தாய், ஐயோ கவனமாய் நடங்கள், என் மகன் அதிக வேதனைப்பட்டான் என்று சொல்லி பாடையை தன் நடுங்கும் கரத்தால் தொட கையை உயர்த்துகிறாள். அவளால் வேறெதுவும் செய்யக்கூடாமையால் மென் காற்றில் பறந்த சடலத்தை தொடுகிற மூடு துகிலையும் நாடாக்களையும் எடுத்து முத்தமிடுகிறாள். ராயப்பர் இரக்கப்படுகிறார். அவருடைய கூரிய பார்வையுள்ள கண்களில் நீர் ததும்புகிறது. அவனை பெற்றவள் என்று மெல்ல சொல்கிறார். அப்படி கண் கலங்குவது ராயப்பர் மட்டுமல்ல, தீவிர சீமோனும் பிலவேந்திரரும் அருளப்பரும்.
ஏன் குதூகல தோமையார் கூட கண்ணில் நீர் நிரம்பி காணப்படுகிறார். எல்லோர் உள்ளமும் உருகிவிட்டது. யூதாஸ் மெல்ல இப்படி கூறுகிறான், ஓ, அது நானாக இருந்தால் என் தாய் பரிதாபம் என்று. தாங்கிக் கொள்ள முடியாத அளவு ஆழ்ந்த கருணையை பொழிகின்றன சேசுவின் கண்கள். அவர் பாடையை நோக்கி போகிறார். திறந்திருக்கிற கல்லறையை நோக்கி பவனி திரும்பவிருக்கிறது. அதை கண்ட அத்தாய் சத்தம் போட்டு அழுகிறாள். சேசு பாடையை தொடப்போவதை கண்ட அவள் அவரை உறுதியுடன் பக்கத்தில் தள்ளுகிறாள். தன்னுடைய துயரத்தில் அவள் எதற்காக பயப்படுகிறாள் என்று தெரியவில்லை. அவள் சத்தமாக, அவன் என்னுடையவன் என்று சொல்லிக்கொண்டே சேசுவை நோக்கி வெறுத்து பார்க்கிறாள். அம்மா, அவன் உன்னுடையவன் தான் என்பது எனக்கு தெரியும் என்கிறார் சேசு. அவன் என் ஒரே மகன். அவன் ஏன் சாக வேண்டும்? அவன் நல்லவன், பிரியமானவன், என் மகிழ்ச்சி அவன். நானோ விதவையாயிருக்கிறேன். ஏன் என்கிறாள் அவள். ஒப்பாரி வைத்து அழுகிற கூட்டம் இன்னும் அதிக சப்தமாக அத்தாயோடு சேர்ந்து அழுகிறது. அந்த ஸ்திரீ மேலும் சொல்கிறாள், அவன் ஏன் இறந்தான்? நான் ஏன் சாகவில்லை? குழந்தையை பெற்றவள் அது சாவதை காண்பது நியாயமில்லை. பிள்ளை வாழ வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு மனிதனை பிறப்பிக்க ஏன் என் உதரம் கிழிக்கப்பட்டது என்று சொல்லி அவள் அங்கலாய்ப்புடன் பலமாக தன் வயிற்றில் அடிக்கிறாள். அம்மா, அப்படி செய்யாதே, அழாதே என்று கூறிய சேசு அவளுடைய கரங்களை தன் இடது கையால் திடமாய் பிடித்து கொண்டு வலது கையால் பாடையை தொட்டு அதை சுமந்தவர்களிடம், நில்லுங்கள், பாடையை கீழே வையுங்கள் என்கிறார். அதை சுமந்தவர்கள் கீழ்ப்படுகிறார்கள். பாடையை கீழே இறக்கி அதன் 4 கால்களும் தரையில் படிய வைக்கிறார்கள். சேசு சடலத்தை மூடியிருக்கிற மேற்போர்வையை அகற்றுகிறார். இறந்தவனின் சரீரம் காணக்கூடியதா இருக்கிறது. அவன் தாய் மிக சப்தமாக தன் துயரத்தையும் மகனுடைய பெயரையும் சொல்லி அழுகிறாள். அது தானியேல் என்று நினைக்கிறேன். சேசு அவள் கையை இன்னும் விட்டுவிடாமலே நிமிர்ந்து நிற்கிறார். அவருடைய கண்கள் புதுமையாற்றும் வல்லமையால் மகத்துவத்துடன் ஜொலிக்கின்றன. அவர் முகம் பிரகாசிக்கின்றது. தமது வலது கரத்தை தாழ்த்தி தன் முழு குரலுடன், வாலிபனே, உனக்கு சொல்கிறேன், எழுந்திரு என்கிறார். இறந்த இளைஞன் துணிக்கட்டுகளால் கட்டுண்டபடியே எழுந்து பாடை படுக்கையில் உட்கார்ந்து அம்மா என்று கூப்பிடுகிறான். அவன் குரலும் முகமும் பயந்துவிட்ட ஒரு குழந்தையைப் போல் இருக்கின்றன. உன் பிள்ளை இதோ, அவனை சர்வேசுரன் பெயரால் உனக்கு கொடுக்கிறேன். அவன் கட்டுகளை அவிழ்க்க உதவி செய், மகிழ்ச்சியாயிரு என்று கூறி சேசு போக புறப்படுகிறார். ஆனால் அது முடியவில்லை. கூட்டம் அவரை பாடையுடன் சேர்த்து நெருக்குகிறது. அந்த ஸ்திரீயும் துரிதமாக கட்டுகளை அவிழ்க்க முயலுகிறாள். இளைஞனோ அம்மா அம்மா என்று கூப்பிட்டு கொண்டே இருக்கிறான். மூடு துணியும் கட்டுகளும் அகற்றப்படுகின்றன. தாயும் மகனும் அரவணைத்துக் கொள்கிறார்கள். அவன் முகத்தில் ஒட்டியிருக்கிற பசையான பரிமள பொருட்களை அவர்கள் பொருட்படுத்தவில்லை. அதே துணியால் தாய் அதை துடைக்கிறாள். அவனுக்கு ஆடை அணிவிக்க துணி இல்லாததால் தன் மேல் வஸ்திரத்தை எடுத்து அவனை மூடுகிறாள். சேசு அவளை பார்க்கிறார். அந்த பாடையை நெருக்கி நிற்கிற அன்புள்ள சிறு கூட்டத்தையும் பார்க்கிறார். அவரும் கண்ணீர் சிந்துகிறார். யூதாஸ் அதை கண்டு, ஏன் அழுகிறீர் ஆண்டவரே என்று கேட்கிறான். அப்போது சேசு அவன் பக்கமாய் திரும்பி, என் தாயை நினைக்கிறேன் என்கிறார். அந்த சின்ன உரையாடல் அந்த ஸ்திரீயின் கவனத்தை தன் உபகாரியிடம் திருப்புகிறது.
அவள் தன் மகனின் கையை பிடித்து அவனை எழுப்பி ஆண்டவரின் முன்பாக முழந்தாளிடுகிறாள். அவனுடைய அங்கங்கள் இன்னமும் சற்று மரத்த மாதிரி இருக்கின்றன. அவள், மகனே, நீயும் வா, உன்னை உயிருடன் திரும்பவும் கொண்டு வந்து எனக்கு தந்த இந்த புனித மனிதரை நீயும் வாழ்த்தி துதி என்று சொல்லி அவருடைய ஆடையை முத்தமிட குனிகிறார்கள். ஜனக்கூட்டமோ சர்வேசுரனுக்கும் அவருடைய மெசையாவுக்கும் ஓசன்னா பாடுகிறது. அவர் யார் என்பதை அவர்கள் இப்பொழுது அறிந்து கொண்டார்கள். ஏனென்றால் அப்போஸ்தலர்களும் எண்டோர் கிராம வாசிகளும் அந்த அற்புதத்தை செய்த அவர் யாரென்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அப்போது ஜனக்கூட்டம், இஸ்ரேலின் தேவன் ஆசீர்வதிக்கப்படுவாராக, அவருடைய தூதுவரான மெசையா ஆசீர்வதிக்கப்படுவாராக, தாவீதின் குமாரன் சேசு ஆசீர்வதிக்கப்படுவாராக, நம் மத்தியில் ஒரு பெரிய தீர்க்கதரிசி தோன்றியுள்ளார், கடவுள் மெய்யாகவே தம் மக்களை சந்தித்திருக்கிறார், அல்லேலூயா அல்லேலூயா என்று ஆர்ப்பரிக்கிறார்கள். இறுதியில் அவர்களிடமிருந்து விடுபட்ட சேசு பட்டணத்திற்கு வருகிறார். கூட்டம் அவரை பின்தொடர்கிறது. அன்பில் அவர்கள் அக்களிக்கிறார்கள். ஒரு மனிதன் சேசுவிடம் வேகமாக வந்து தாழ்ந்து பணிந்து, தயவு செய்து என் இல்லத்தில் தங்க வாரும் என்று அழைக்கிறான். அதற்கு சேசு, என்னால் கூடாது, ஏற்கனவே திட்டம் செய்தவை தவிர வேறு எங்கும் தங்க முடியாது, பாஸ்காவுக்கு போக வேண்டும், இன்னும் சில மணி நேரங்களில் பொழுது சாய்ந்துவிடும், இன்று வெள்ளிக்கிழமை ஆயிற்றே. மிகச்சரி, அதனாலேயே சூரிய அஸ்தமனத்திற்கு முன் நான் தங்குமிடம் போய் சேர வேண்டும். ஆயினும் என் நன்றி உனக்கு, என்னை தாமதம் செய்யாதே, நான் தான் ஜெப ஆலய தலைவன். அதாவது என்னை கொண்டிருப்பது உன் உரிமை என்கிறாய். நான் இங்கு ஒரு மணி நேரம் பிந்தி வந்திருந்தால் இந்த ஸ்திரீ தன் மகனை உயிருடன் பெற்று கொண்டிருக்க மாட்டாள். எனக்காக காத்திருக்கிற துன்புறும் மற்ற மக்கள் இருக்கும் இடங்களுக்கு நான் போகிறேன். அவர்களுடைய மகிழ்ச்சியை பிந்த வைக்கும் அளவிற்கு நீ சுயநலமாயிராதே. நான் நிச்சயமாக நயீமுக்கு மீண்டும் வந்து உங்களுடன் பல தினங்கள் தங்குவேன். இப்பொழுது என்னை போகவிடு. அவன் அதற்கு மேல் வற்புறுத்தவில்லை. சரி, நீர் சொன்னபடியே இருக்கட்டும், உமக்காக காத்திருப்பேன் என்கிறான். நல்லது, உனக்கும் நயீம் பட்டணத்தாருக்கும் சமாதானம் உண்டாகட்டும். எண்டோர் கிராமத்தாரே, உங்களுக்கும் சமாதானமும் ஆசிர்வாதமும். உங்கள் வீடுகளுக்கு திரும்பி செல்லுங்கள். இப்புதுமையின் வழியாக உங்களுடன் தேவன் பேசியிருக்கிறார். அன்பின் சக்தியால் உங்களுடைய எல்லா இருதயங்களையும் நன்மைத்தனத்திற்கும் மீண்டும் கொண்டு வர முயலுங்கள். இறுதி ஓசானா வாழ்த்து கேட்கிறது. அதோடு ஜனக்கூட்டம் சேசுவை போக விடுகிறது. அவர் ஒரு சரிவாக பட்டணத்தை தாண்டி எஸ்ட்ரோலன் நோக்கி நாட்டுப்புறமாய் செல்கிறார். காட்சி முடிகிறது. ஆமென்.